டேஸ்டான கடலைக்கறியும் புட்டும் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு கொண்டக்கடலையை நான் நைட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நைட்டு ஊற வச்சதுனால நீங்கள் ப்ரெஷர் பேனில் வச்சு ஒரு நாலு விசில் வேக வச்சிட்டிங்கன்னாலே அது நல்லா வெந்து வந்துடும், நல்லா சாஃப்டாகவே ஆயிரும். இப்போ அதுக்கான மசாலா ரெடி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோன்னா, ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் விட்டு அந்த எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு போட்டிருக்கேன். அது கூட ஒரு நாலஞ்சு பல் பூண்டு அது தோலோடையே சேர்த்து போட்டிருக்கிறேன். போட்டு கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா ஒரு பிடி அளவு கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காய் கொஞ்சம் தாராளமாக ஒரு சின்ன கப் அளவுக்கு ஃபுல் கப்பு தேங்காய் போட்டுக்கோங்க. அதை லேசாக வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூளும் போட்டு லேசாக பெரட்டி விட்டுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிடணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இனி அடுத்து குழம்புக்கு இந்த கடலை கறிக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த வேக வச்ச கொண்டக்கடலையும் ரெடியாக இருக்குது. இப்போ அதை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தை திரும்பவும் அடுப்பில் வச்சு அதில் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கிறேன். நீங்கள் மசாலாவுக்கு கூட தேங்காய் எண்ணெய் விட்டு நீங்கள் வதக்கிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஒரு நல்ல வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கும். அதில் கொஞ்சமாக கடுகு போட்டு அதில் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளியையும் சேர்த்துக்கணும். நல்லா ஒரு பெரிய தக்காளியே போட்டுக்கலாம். இதுக்கு தக்காளி போட்டு அதை நல்லா வதக்கணும். அது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை அதில் சேர்த்துக்க போகிறோம். நம்ம மசாலா ஊற்றுனதுக்கப்புறம் அது ரொம்ப கொதிக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்ச மல்லித்தூளாக இருந்தது அப்படின்னா திருப்பி நம்ம லேசாக வதக்கியும் அரைச்சிருக்கணும். அதனால் வந்து பச்சை வாசனையெல்லாம் ரொம்ப சீக்கிரத்திலே போயிடும். இப்போ மசாலாவை ஊற்றிட்டோம். அந்த மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை கழுவி ஊற்றிக்கலாம். இந்த கடலைக்கறி வந்து ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ஓரளவு திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் கடலையையும் போட்டாச்சு. நல்லா கொதித்த உடனே மல்லித்தூள் மல்லித்தழையை போட்டு இறக்கிட்டிங்கன்னா இது ஆப்பத்துக்கூட, இடியாப்பத்துக்கூட, எல்லாத்துக்கூடையுமே சாப்பிட்றதுக்கு இந்த கடலைக்கறி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இனி puttu எப்படி சரி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு மாவு எடுத்துருக்கேன். இதில் வந்து ரெண்டு puttu வரும். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றணும். தண்ணி வந்து நல்லா நிறையாவே தெளித்து தெளித்து நீங்கள் திரும்ப திரும்ப கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிட்டே இருக்கணும். அது என்ன ஸ்டேஜில் இருக்குன்னா, அந்த கடற்கரையில் மணல் வந்து பாதி ஈரமாகவும் ஈரம் இல்லாமலும் அந்த மாதிரி கையில் தொட்டால் ஈரம் ஒட்டணும். அதே சமயத்தில் கையில் பிடிச்சிக்கிற அளவுக்கு ஒட்டிடவும் கூடாது. அந்த மாதிரி வந்து நீங்கள் அதை உதுத்து விடணும்.
இப்படி உ இந்த பாருங்கள், இப்படி இருக்கும். ஈரப்பதமும் இருக்கும், அதே சமயத்தில் அது உதிரி உதிரியாகவும் இருக்கும். இதை கையில் பிடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப இறுக்கி பிடிக்காமலே அது வந்து பிடிக்க வரும். கொழக்கட்டை மாதிரி இருக்க வேண்டாம், லேசாக பிடிச்சாலே இப்படி வந்துடும். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வச்சு அதை நல்லா உதுத்து விட்டுக்குங்க. இப்போ அந்த புட்டு குழலுக்கு தேவையான தண்ணியை அதுக்குன்னு உள்ள பாத்திரத்தில் ஊற்றி நீங்கள் வந்து அடுப்பில் வச்சு அதை சுட வச்சுருங்க. அது கொதிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த டைமில் நம்ம இந்த மாவை எடுத்து அதில் வேக வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த புட்டு குழலில் அடியில் ஒரு தட்டு இருக்கும். அதில் தேங்காய் முதல்ல கொஞ்சம் போட்டுக்கிறீங்க. தேங்காய் எல்லா பக்கமும் படுற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாவில் ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்து அதில் போடணும். இந்த மாதிரி ரெண்டு கை ரெண்டு கை போட்டு திரும்பவும் கொஞ்சம் தேங்காய் போடுறீங்க. திரும்பவும் கொஞ்சம் மாவு போடுறோம். இந்த மாதிரி மூணு பீஸ் அதில் அதுக்குள்ளே வரும். இந்த ஒரு டம்ளர் பெரிய டம்ளர்னால் நான் டூ ஃபிஃப்டி எம்எல் டம்ளர் சொல்லியிருக்கேன். அந்த டம்ளரில் நீங்கள் மாவு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி குழல்ல ரெண்டு puttu நீங்கள் செஞ்சு எடுக்கலாம். ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்டு மீதி வரும். அது கண்டிப்பாக மூணு பேர் கூட சாப்பிடலாம் அதை. இப்போ மூணாவது மாவையும் போட்டாச்சு. போட்டு மேலே தேங்காய் வச்சு அந்த மூடி வச்சு மூடி நீங்கள் வேக வைக்கணும். நான் வெள்ளை அரிசி puttu மாவை காமிச்சிருக்கிறேன். சிகப்பு அரிசி puttu மாவு வாங்கினீங்கனாலும் அதுக்கும் இதே மாதிரி தான் நீங்கள் மாவு பிசையணும். தண்ணி எவ்வளோ இழுக்குதோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ நீங்கள் அதை வச்சு வேக வைக்கும்போது இந்த ஸ்டீம் வர ஆரம்பிக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியும், அந்த பக்கம் மூணு ஹோல்ஸ் இருக்கும், அந்த வழியாக ஸ்டீம் வரும். இந்த ஸ்டீம் வர ஆரம்பித்ததுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சிட்டிங்கன்னா அது வெந்துடும் கரெக்டாக. இப்போ வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி எடுத்திங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் அழகாக வந்துடும். இப்போ இதுக்கான கடலைக்கறி ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். இதோடு நீங்கள் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சிவப்பு puttu அரிசி மாவுக்கும் இதே மாதிரி செ செய்யலாம். என்ன பிராண்டு puttu மாவு யூஸ் பண்ணியிருக்கேங்கிறதையும் கடைசியில் போட்டிருக்கிறேன். சில சமயம் அந்த பேக்கெட்லேயே போட்டிருப்பாங்க எந்த அளவு தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி அந்த பேக்கெட்டில் போட்டிருக்கிற அளவு தண்ணி ஊற்றி அவங்க சொல்ல இன்ஸ்ட்ரக்ஷன் படி செஞ்சிங்கன்னாலும் இந்த puttu நல்லா வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்டில் எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள்.